இறையேசுவின் அன்பார்ந்த மக்களே, இன்று தவக்காலத்தின் மூன்றாம் வாரம் செவ்வாய்க்கிழமை. இன்று திரு திரு அவையோடு சேர்ந்து நாம் ஒரு பெரு திருவிழாவை கொண்டாடுகின்றோம். இயேசு பிறப்பை அறிவிக்கும் திருவிழா பெருவிழாவை நாங்கள் கொண்டாடுகின்றோம். ஆண்டவர் அளவில்லா அன்பை எங்கள் மேல் வைத்து நிற்கின்றார் என்பதை இந்த திருவிழாவிலே நாங்கள் காண்பி- காண்கின்றோம். இன்றைய முதலாம் வாசகத்திலே, எசாயா இறைவாக்கினர் நூலில் எழுதப்பட்ட இந்த வாசகத்திலே ஆகாசுக்கு ஆண்டவர் கூறுகின்றார், நீ ஏதாவது ஒரு அடையாளம் என்னிடம் கேளுன்னு சொல்லி. ஆனா ஆகாஸ் சொல்றான், நான் எப்படி என் ஆண்டவரோட அடையாளம் கேட்க முடியும், எப்படி என் ஆண்டவரை சோதிக்க முடியும் என்று ஆகாஸ் கூறுகின்றான். அப்ப ஆண்டவர் சொல்றார், நீ அடையாளம் கேட்காவிட்டால் நானே உனக்கு அடையாளம் ஒன்று தருவேன். அதாவது ஒரு கன்னி பெண் ஒரு திருமகனை பெற்றெடுப்பான், அவனுக்கு இம்மானுவேல் என்று பெயரிடுவர். இம்மானுவேல் என்றால் ஆண்டவர் எங்களோடு இருக்கின்றார் என்பதை. அதுதான் இன்றே நாம் நற்செய்தியிலே காண்கின்றோம். லூக்கா நற்செய்தியிலே ஆண்டவருடைய வானதூதர் மரியாவிடம் வந்து இயேசு பிற பிறப்பை அறிவிக்கின்றார். அதே நேரம் மரியா தான் இறைவனின் தாய் ஆக ஏற்றுக்கொள்கின்றார். ஏற்று தன் வயிற்றினுள்ளே அந்த இயேசுவை பெற்றுக்கொள்கின்றார். இது மூலமாக ஆண்டவர் உடைய அந்த நம்பிக்கை கீழ்ப்படிதலை அவர் ஏற்றுக்கொள்கின்றார். ஆகவே நாங்களும் விசேஷமாக அந்த திருவிழாவை கொண்டாடி இந்த நாளிலே ஆண்டவருக்கு கீழ்ப்படிந்து வாழ, ஆண்டவரின் வார்த்தைப்படி வாழ நாங்களும் கற்றுக்கொள்வோம். ஆமென்.